Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு நபர் ஒரு உயில் வந்து கடைசியாக எழுதியிருக்காரு. அப்போ அந்த உயிலில் குறிப்பிட்டிருக்க அந்த பர்டிகுலர் நபர் அந்த சொத்துக்களை பரிமாற்றம் செய்யணும்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அந்த பர்டிகுலர் உயிலை சமர்ப்பித்து அதற்கு மேலே வந்து ஒரு ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட் வாங்கணும். அப்போது அதில் வந்து உயிலில் மேபி ப்ரொபைட் பண்ணக்கூடிய ஒரு நபர், எக்ஸிக்யூட்டர், இதெல்லாம் வந்து அதில் காமிச்சிருக்கலாம். இல்லை அந்த உயில் எழுதின நபர் அவர் இதை வந்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்து இதற்கான விதிமுறைகளை பயன்படுத்தி அது எல்லாமே செஞ்சு ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட்டை வாங்கணும். இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் இதற்கான ஒரு விதிமுறைகளை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகளை ஒவ்வொரு நீதிமன்றமும் இந்த மாதிரி ஒரு உயிலை வந்து மெய்ப்பிக்க கொண்டு வரும்போது அதில் இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி என்ன சொல்லியிருக்காங்க, அதில் கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ்லாம் என்னன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீதி அரசர் அபாய் எஸ் ஓகே மற்றும் சஞ்சய் கரோல் ஆகியோர் கொண்ட பெஞ்ச் வந்து இந்த பர்டிகுலர் தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then இந்த விதிமுறைகள்லாம் என்னென்ன பின்பற்றணும் ஒரு கடைசி வில்ல மெய்ப்பிக்கும் போது. ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனில் முக்கியமாக ஒரு 4 விஷயத்த சொல்லியிருக்காங்க. அக்கார்டிங் டு வாரிசு உரிமை சட்டம் 63 பிரிவின் கீழே ஒரு 4 விஷயம், இதோட நன்மைகள் என்ன, அண்ட் then வந்து இந்த 63 பிரிவில் ஒரு உயிலை மெய்ப்பிக்கணும்னு சொல்லி கொண்டு வரும்போது முக்கியமாக 4 விஷயம் என்ன இருக்கணும் ஒரு உயிலை கொண்டு வரும்போதுன்னு பார்த்தீங்கன்னா, உயிலில் கையெழுத்து இடுற நபர் அவர் வந்து சொந்த விருப்பத்தின் பேரில் அந்த உயிலை எழுதியிருக்கணும். அந்த உயிலை செயல்படுத்தும் போது அந்த பர்டிகுலர் நேரத்தில் அவர் நல்ல மனநிலையில் கண்டிப்பாக இருந்திருக்கணும். அந்த வில்லை வந்து அவர் ரெடி பண்ணும்போது அதில் இருக்க தன்மை மற்றும் அதில் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்ற விஷயத்தை அவர் வந்து அறிந்திருக்கணும். சந்தேகத்துக்குரிய சூழ்நிலையில் ஒருவேளை அந்த நபர் வந்து வில் எழுதியிருப்பார், கோர்ட்டுக்கு சந்தேகம் ஏற்பட்டதுன்னா அதை தீர விசாரிக்கணும். ஸோ இந்த விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேலும் வந்து இந்த பர்டிகுலர் பிரிவில் ஒரு வில்லை கொண்டு வராத நபர் அப்போ அந்த வில்லில் மெய்ப்பிக்க கொண்டு வரும்போது தேவையான விஷயம் என்ன, ஒரு வில்லில் என்னெல்லாம் தேவை இருக்கணும் நீதிமன்றத்தில் நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா அந்த வில்ல அடிப்படை விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உயிலில் கையெழுத்திடுபவர் அவரே வந்து அந்த வில்லை ரெடி பண்ணி அதில் வந்து சைன் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னார்னா அவர் எழுதக்கூடிய சூழ்நிலையில் இல்லாமல் இருந்தார், அவர் முன்னிலையில் அவர் சொல்லி இன்னொருவர் வந்து அந்த வில்லை வந்து எழுதியிருப்பார். இதை ப்ராப்பரான எவிடன்ஸ், அதாவது விட்னஸ் இருக்க முன்னிலையில் இந்த விஷயம் நடந்திருக்கணும். மேபி அவர் ஒரு ப்ரொப்பேட்டோ இல்லை எக்ஸிக்யூட்டிவ் நியமிச்சிருக்காருன்னு சொன்னால் அவங்க முன்னிலையில் ப்ளஸ் விட்னஸ் முன்னிலையில் இந்த விஷயம் நடந்திருக்கணும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்சிகள் வந்து அதில் வந்து சான்றப்பம் இட்டிருக்கணும். ரெண்டு சாட்சி வந்து சான்றப்பம் இட்டிருக்கணும். அந்த சாட்சிகள் ஒருவரை ஒருவர் மேபி வந்து பார்த்துருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்லை தெரியாத நபராக கூட இருக்கலாம். அந்த சாட்சிகள் கையொப்பமிடும்போது அந்த பர்டிகுலர் கையொப்பத்தில் அவங்கள பற்றி, அவங்களுடைய அப்பா பேர் என்ன, அவங்க எங்கே இருக்காங்கன்னு வராங்க, அவங்கள அட்ரஸ், நார்மலாக நம்ம ஒரு விட்னஸ் போடும்போது என்ன பண்ணியிருக்கோமோ அந்த அட்டஸ்டேஷன் அவங்க பண்ணியிருக்கணும். மேலும் வந்து இந்த கையெழுத்து இடும்போது அந்த நபர் ஒருவேளை ப்ரொப்பைட்டோ எக்ஸிக்யூட்டிவ் அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அவங்க முன்னிலையில் இந்த கையொப்பம் இடுற நபர் வந்து கண்டிப்பாக செஞ்சிருக்கணும். எல்லா சாட்சிகளும் ஒருவர் ஒருவர் பார்க்கும்போது ஒரே இடத்துல இருக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை, தனித்தனியாக கூட இருக்கலாம். பட் அந்த சோதனை செய்யக்கூடிய அந்த நபர் முன்னாடி இவங்க வந்து சைன் பண்ணியிருக்கணும். ஸோ இது வந்து ஒரு வில்லை நீங்கள் கொண்டு வரும்போது தேவையான விஷயங்கள். இப்போ நீதிமன்றத்தில் என்னென்னலாம் வெரிஃபை பண்ணணுன்றத சில கண்டிஷன் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு வழிவரை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் விஷயம் ரெண்டு முக்கியமான விஷயம் வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக ஒரு உயிலை நிறைவேற்றத்துக்காக மீட்பிக்கிறதுக்காக கொண்டு வர நபர் அந்த வில்லை வந்து முதல்ல கொண்டு வராரு. மேலே சொல்லியிருக்க அனைத்து விஷயங்களுக்கும் நான் குறிப்பிட்டது இந்த தேவையை வந்து இருக்கணும். அடுத்து அதுதான் கடைசி வில்லுன்றதை அவர் வந்து ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா இந்த நீங்கள் கொண்டு வர வில்லுக்கு வேற ஒரு வில்ல ஒருத்தங்க கொண்டு வராங்கன்னா எது கடைசியோ அதுதான் வந்து நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால கடைசி வில்லாக அந்த வில் வந்து இருக்கணும். இந்த வில்லை வெரிஃபை பண்ணும்போது நீதிமன்றத்தில் ஒரு கணிதத்துவம் வாய்ந்த துல்லியமான விஷயங்களை வந்து அதில் வந்து பார்க்க முடியாது. ஆனால் ஒரு விவேகமான மனநிலையில் அண்ட் then court வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகக்கூடிய நிலையில் அந்த நிலைப்பாடு அந்த வில்லை கொண்டு வந்து மெய்ப்பிக்கக்கூடிய பர்சன் அண்ட் then அந்த கண்டிஷன் வந்து ஒரு கோர்ட் வந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் அதில் வந்து ரெண்டு சாட்சி வந்து இருக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒருவரையாவது நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தணுன்றது வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வில்லு வந்து எழுதியிருக்கோம், அதில் ரெண்டு மூணு நபர் இருப்பாங்க, அதில் நிறைய பேர் இறந்து போயிருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு நபரையாவது நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஆட்சியப்படுத்தணும் அப்படின்றது கொண்டு வந்து நிறுத்தணுன்றதை இதில் குறிப்பிடுறாங்க. இந்த கையொப்பம் இடும்போது யார் முன்னிலையில், ஒருவேளை தேர்ட் பார்ட்டி முன்னிலையில, சோதனை முன்னிலையிலையோ சைன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த வெரிஃபிகேஷன் நீதிமன்றத்தில் வந்து பண்ணணுன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு சாட்சியில் ஒருவேளை வந்து ஒரு சாட்சி வேலிடான சாட்சியாக இருந்தாலும் இன்னொரு சாட்சி நீதிமன்றத்துக்கு வர்றதோ இல்லை அவர் இல்லாமல் இருந்தால் கூட அந்த சாட்சியை தள்ளுபடி பண்ணலாம். ஒரு 10 சாட்சி இருந்தாலும் ஒரு சாட்சி வந்து வேலிடான சாட்சியாக இருக்கணுன்றதான் அந்த விஷயம் வந்து குறிப்பிடுறாங்க. ஒருவேளை வந்து நியாயமான சந்தேகம் வந்து ஏற்படுது நீதிமன்றத்துக்கு, அந்த கொண்டு வந்திருக்க அந்த வில்லில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க, இல்லை அவங்க சந்தேகப்படுறாங்கன்னா அந்த வில்லை முன்மொழிபவராக ஒருவர் வந்திருக்கார் இல்லையா, அதுதான் அவர் தான் அந்த வில்லை எனக்கு தான் எழுதி கொடுத்தாரு சொல்லி, ஸோ அவர் தான் முழு பொறுப்பேற்று அந்த சந்தேகத்தை தீர்க்கணுன்றத நீதிமன்றம் என்னென்ன சந்தேகம்லாம் குறிப்பிடுறாங்களோ அதை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்குது. ஸோ சொந்த விருப்பு வெறுப்பு, அதே மாதிரி அவருக்காக எழுதப்படுது இந்த மாதிரியான சில சம்பவங்களோ இல்லை அவர் நீதிமன்றம் அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறாங்களா அதை மெய்ப்பிக்கிறதுக்கும் அவர்கிட்ட தான் இருக்குது. ஒரு வில்லு மோசடியாக எழுதப்படுதோ இல்லை தேவையற்ற செல்வாக்கு மூலியமாக அதை மாதிரி வந்து ஒரு வில்லு ரெடி பண்ணி இருக்குன்னு ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்கன்னா திரும்பவும் அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அந்த வில்லை கொண்டு வந்த அந்த முன்மொழிபவரை தான் சாரும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஒரு வில்லில் நியாயமான சந்தேகம் வந்து கோர்ட்டுக்கு எழும்போது எப்படியெல்லாம் அந்த சூழ்நிலை இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒருவர் வந்து கையெழுத்து இடும்போது அந்த கையெழுத்து நடுக்கமாக இருக்கும். அந்த நடுங்கி எழுதுகிற அந்த கையெழுத்து வந்து நீதிமன்றம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. சிக்னேச்சர் வெரிஃபிகேஷன் பண்ணணும். பலவீனமாக மனநிலையில் இருக்கிறாரு, ஒரு தவறு செஞ்சு ஒரு நபர் என்ன மனநிலையில் இருப்பாங்களோ அந்த மெய்ப்புக்கு கொண்டு வந்தவர் அந்த மனநிலையில் இருக்கிறாரா அப்படின்றத கோர்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பார்க்க சொல்கிறாங்க. ஸோ நியாயமற்ற மற்றும் அநியாயமான சொத்துக்களை மாற்ற செய்யக்கூடிய நபர்கள் ஒரு மோசடி வில்லை தயாரித்தாங்கன்னா அதற்கான சந்தேகம் எழும்போது கண்டிப்பாக அந்த உயிலோட தரத்தை அந்த வந்து முன்மொழிபவரை சந்தேகங்களை நீதிமன்றத்தோட சந்தேகங்களை பூர்த்தி செய்வது அந்த முன்மொழிபவரோட கம்ப்ளீட் கடமை. அன்லெஸ் கோர்ட் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாமல் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் அப்ரூவலையும் அதுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே மேட் அவுட் ஆகிருக்கணும் அப்படின்றது தான் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு. இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் இதை பற்றி தான் விவரங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேனல்லையும் நிறைய பேர் வந்து ஒரு வில்லை கொண்டு போகும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத வந்து கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி இதுக்கான சில டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். பட் இது வந்து உச்சநீதிமன்றத்தாலேயே டிஃபைன் பண்ணி இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி சில அவதானிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே வழக்கில் இருக்கக்கூடிய சில நபர் ஆப்போசிட் நபராக இருப்பாங்க. சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தணும் போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே அவங்களுடைய வழக்குக்கு தேவைப்படும் போது அது எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.